நொடிக்கிறாது இது. ஐயோ ஐயோ புள்ளியா. உண்மையை சொல்லணும்னா இங்கே நான் அனுபவப்பட்டதில் காசை கூட கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் இருக்காது, காசை குறைய கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். இலங்கைக்கு வந்து இங்கே எல்லாம் திரி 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 என்று திரிஞ்ச நாங்கள் திரிஞ்சு போட்டு அப்படியே கொஞ்ச நாளாக ஆக்களை காணையில்னு யோசிப்பீங்க. நான் இன்னும் இன்னும் போடலை, ஏர்போர்ட்டில் இருக்கிற வீடியோ வந்திருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கபிலாசு கடையில் வேலை எங்கேடா கொழும்புல கொழும்பு வந்து மட்டக்களப்பு திரு
திரு கொழும்பு வந்து திருகோணமலை போய், திருகோணமலையால் மட்டக்களப்பு போய், மட்டக்களப்பால் திரும்பி கொழும்பு போய், கொழும்புல இருந்து திரும்பி இங்கே வந்து அப்புறம் திரும்பி இந்த வேலையை வந்துட்டேன்.
வீட்டு வந்துட்டான். இப்படி நிறைய வேலை வீட்டில் பார்த்தீங்கன்னா சுட்டியான குப்பையாக கிடைக்கும். என்னடா
பயங்கர குப்பை.
பயங்கர குப்பைட்டா குப்பை.
அதாவது என்னன்னு சொல்றது, சங்கான கடை துறக்கம் முதல் இந்த ஆட்டோவில் ஒரு பயணம் ஒன்று போட்டு வந்து கொண்டு வந்து வச்ச சாமான் அப்படியே கிடந்து உப்பா எடுத்துக்கிறார்.
இப்போ இப்போ அதால் நாங்கள் ஒரு பெரிய கிளீனிங் வேலை ஆல்ரெடி செய்து முடிச்சு போட்டோங்க. எனக்கு என்ன நிறைய கிடைக்குது, ஒரு எத்தனையோ மடங்கில் வேலை கிடக்கு.
ஆ
இந்த இளநீ வெட்டன்னு சொல்லவன் தேங்காய் உரிக்கிறான். இது தேங்காயடா
தேங்காய் நீ பயங்கர உயரமாக கிடக்கு தெரியாம மரத்தில்.
இளநீ தெரியல, அது இளநீ இல்லை,
அதில் அது லனியோன்னு தெரியாம கிடக்கு. இந்த மரத்துல நெடி விழுந்துருக்கு.
அது இளநீ அதெல்லாம் விழுந்ததோ அண்டடுத்துலாம் குடிச்சு நான். அது இளநீடா அந்த அங்கால நடக்கிறது, அந்த வேலிக்கு அங்கால விழுந்துடும் போல.
ஏதோ
என்ன
பாதி திட்டம் வந்து விட்டேன். பாப்போம் பூராதி போட்டு
அந்த கத்தி நண்டு ஓட்டி நான் கத்தியை காண இல்லை.
எங்க வச்சிருக்கேன்.
ஓகே, இப்போ நான் என்னண்டா நிறைய நிறைய வேலை கிளீனிங்க. அம்மா அந்த சாமான்கள் எல்லாம் சும்மா மண்ணுற கலரில் கிடந்த இந்த இடம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் நான் காட்டில் முதல்ல க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ எப்படி தரமாக ஒரு வடிவான வடிவாக வந்துட்டுது. இங்கே இது ஒன்று அடித்து க்ளீன் பண்ணுவோம், மட்டும் பவர் போஸால் க்ளீன் பண்ண முடிக்கிறாது. இது ஐயோ ஐயோ புள்ளியாரோட அஞ்சு போச்சு, புள்ளியாரோட அஞ்சு வந்து விட்டு. ஓ அடிக்க போகிற அம்மா எனக்கு சட்டி கதை. நான் என்கிட்ட கதை முடிஞ்சு க்ளீன் பண்ண பார்த்து இல்லை ஜாமர் உடைய போது போல. வீடு என்னென்னா எங்கட வீடு சரியான வடிவுங்க, நல்ல தட்டமான வடிவான வீடு. இந்த மாதிரி வடி வடிவான வீடு நான் வேறு இடத்துல காணவே இல்லை. வீடு அந்த வடிவாக நீட்டாக வச்சுக்கணும். பச்சை பசையிலண்டு இளநீ ஒன்று மணி இளநீ இப்படிங்க சாப்பிடலாம். சுற்றி வர பூக்கண்டுகள் பூவல் அப்படி நல்ல வடிவான வீடு. அந்த கொஞ்சம் தனியாக பவி இருந்தாலும் கொஞ்சம் வீடு குழப்பமாகிட்டுது. ஸோ இனி நீட்டாக வரப்போதும் வந்துடும். ஸோ பிள்ளையாட்ட பின்பக்கம் இதை உடைச்சி போட்டேன். இந்த சாம்பியன் காட்ட அப்புறம் பாருங்க, அந்த காலத்தில் போன சாம்பியன் மூன்று துண்டாக கிடக்கு. இதெல்லாம் அப்பா பண்ண சாம்பியன், நான் பண்ண சாம்பியன். என்ன கூட்டப்படுதில்லை, இது ஒன்று தான் வேணாம் போல நான் சாம்பியன் என்ற பேரில். ஸோ அப்படி நிறைய க்ளீனிங் வேலை போயிட்டுருக்கு. ஆமாங்க, இந்த இது எங்களோட வீட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு எனக்கு தெரிஞ்சு கனகாலமாக கிடக்குது. இப்போ பூப்பது போல் பழுதா பூப்பது போல் அதை விட அங்கே வச்சுடுவோம். இதால் அடிக்கலாம் முடியுது. க்ளீன் பண்ணுற வேலையிலெல்லாம் பழுதாக்கி கொண்டிருக்கோம் சாமானெல்லாம். இதே அம்மாண்ட பூவாசையில் எல்லாம் எவ்வளோ கால பூவாசாக இருக்கும். இது ஒரு ஃபேனி ஒன்று இங்கே அதுக்கு புத்தும் கட்டி போட்டுச்சு. ஆ எல்லாம் தேங்காய் நல்ல எல்லாம் கிடக்கடா. இந்த வெளில தேங்காய் அப்படிங்கிட்டோம்.
வெங்காயம்
ம் உங்களோட இளநீ இளநீ இப்படி வெட்ட தேவையில்லடா, சும்மா விட்டுமாடா. ஆனால் இளநீ ஒரு சத்து தானே.
வீடியோ பார்த்துட்டு வீட்டுக்காரருக்கு சொன்ன எனக்கு வந்துட்டாங்க அப்படிங்க.
ஆ அங்காட இளநீ இந்த இதுலானி இந்த வெட்டு முனாக்கு அந்த கொத்தரி உங்கள் அந்த தண்ணியிலடா.
ஏது இதோ
ஓ
அதான் அடுத்த போராட்டத்துக்கான ஆரம்பம்.
ஆனால் இப்போலாம் க்ளீனாக கிட. நான் வந்து பத்தம் படுக்கலாம் பள்ளியில். நீ என்ன
பாம்பு
நான் ஒரு நின்பாதி ஏப்பாடு போடுவோம் அதை பாம்பர் ஆகட்டான்னு பயப்படுத்தி விட்றீங்கடாப்பா.
நிக்கவே பாம்பா ஃபுல்லா மரங்கள் வடிவாக்குற கணப்பாம்புன்னு தெரியும்.
என் ஓகே விடு. நான் இல்லை ஒன்று நான் தெரியும் நம்ம இடத்துல தேங்காய் விடுங்கிறான். கோல் அடிச்சு கதை எங்கோ காட்டு காட்டு காட்டு. அது தேங்காடா. டேய் உனா இளநீ வாக்க தெரியாடா, எவ்வளோ நாளாக இருக்கிற காட்டு.
லொக்காவுட் உள்ளுக்கு
அது தேங்காய் இஞ்சார் எடுக்கலாம் நல்லா நீ வரும். இந்த இந்த இதுக்குள்ள இந்த இந்த பக்கம் கிடக்கு.
கம்பி லொக்காவுட் ஐயா உள்ளுக்கு.
இது
ஓகே, அது ஒன்றும் செய்யல.
விடுவாங்க விடு.
எதுல நீ
இஞ்சால் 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 மற்ற பக்கம் மற்ற பக்கம் அங்கால அங்கால அதான் அந்த இது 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 அங்கால அங்கால அங்கால.
இதோ இதோ கம்பி இல்லையா? கம்பி பேர
ரெண்டு என்னண்டு
நினைக்கிறேன்.
முட்டை என்ன?
நோ, முட்டைய ஒரு ப என்ன கப்ல எதுலயோ ஃபுல்லா தண்ணி ஃபில் பண்ணிட்டு முட்டைய போட்டீங்கன்னா முட்டை வந்து லாஸ்ட்ல போச்சுன்னா நல்ல முட்டை.
ஆ ம்
மீதம் மேல இருந்துச்சுன்னா கெட்ட.
மிதந்து ரெண்டு முட்டை வந்தாண்டா அப்போ ரெண்டும் கெட்ட முட்டை.
பழைய. ஆ.
ரெண்டு முட்டை மிதக்குது, பழைய முட்டை. அப்போ பழையா போச்சு.
Yeah.
முட்டை கனகாலமாக வண்டி கிடந்தது, அதை தண்ணிக்க போட்டு பார்த்தாலாம் மிதத்தெல்லாம் பழைய முட்டையா. அப்படி சிம்பிளாக சொல்கிறேன் மேம், மிதந்தா பழைய முட்டை, மிதக்காடி புது புது முட்டை. இப்போ எடுத்து வரைஞ்சி விட போகிறோம் மட்டை முட்டை. இங்கே வேறுங்க எல்லாம் க்ளீனிங் ப்ராசஸ். இந்த ஜிம் ஒரு ஜிம் நடத்துறதுக்கான சாமான்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வேறுங்க ரெண்டு முட்டை மிதக்குது, அப்புறம் ரெண்டும் பழுதா போச்சு. இது வந்து ரெண்டு முட்டையும் பழுதா போச்சு, மற்ற சாப்பிடலாம்ண்ணா.
ஆ, அடியில இருந்தா சாப்பிடலாம்.
ஜிம் அடித்த மாதிரி கிடக்கு அந்த சின்ன வயசுல ஜிம் அடிச்சு போட்டு இப்படி இப்படி நின்று.
அப்படியே எடுத்து குடிங்க.
ஐயோ முட்டை எனக்கு இப்போ அண்டர் செய்த வேலையை அப்புறம் அந்த முட்டையை பாக்கி நான் பயமாக கிடக்கு. போன முட்டையை எடுத்து வெங்காயம் எல்லாம் பொட்டி போட்டு மிளகாயெல்லாம் போட்டுட்டு சும்மா அடிச்சு போட்டு அடிச்சு விட்டேன்னு சும்மா மாறன்ற ஒரு மனம் வந்துச்சு. ஐயோ அப்படி கொண்டு சட்டியோட எல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு அம்மா பார்த்துக்கிட்டு சும்மா பேசி பேசிட்டு பேசிக்கணும். இதை உடைச்சி போட்டு பிசுங்கான வழியை கலட்டி எடுத்து போட்டு மற்றது எறிஞ்சிடும். ஆ
ஏய், அதுல பாட்டில்ஸ் எல்லாம் அதுல வச்சிருந்தாங்க.
பேட்டரிஸ் எல்லாம் விஷயம் சாமானையும் வச்சுக்கிறீங்க. இதே இது இல்லை போட்டர்ஸ் வைக்கிறதுக்கு இந்த பேல
Things அவங்க நிலத்துல வைப்பாங்க.
இங்கே இது நீ இதில் ஃபோனில் இருக்கிற இடம் அது பலகை தான், வைக்கிற சாமான் வைக்கிற இடம் தான். மாவல்ஸ்
எல்லாத்தையும் ஒரு இதுல வைக்க முடியுமா மிஸ்டர்?
எல்லாம் வைக்கலாம். இதில் மூணு செட்டு கிடக்குது, பதினஞ்சு செட் வைக்கலாம். தொண்டைக்கு நல்லா மழை பெய்யுது வழியில். மழையை பாருங்க, வந்தா சரியான மழை. இப்போ எங்கே போகிறோம்னா தீபாவளி முடிஞ்சங்க. தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் நான் என்னத்துக்கு வந்தேனா ஏன் வந்தேன் எல்லாமே மறந்து நான் ஒரு இலங்கையில் வாழ்கிற ஒரு பிரச்சனையாகவே மாறிட்டேன். ஸோ அப்படி என்ற வாழ்க்கை மாறிட்டுது. ஸோ இன்றைக்கு நான் எங்கே போகிறேன்னா கடைக்கு கடைக்கு போய் கடையில் கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ வந்து அண்டே இப்படி தான் என் டே கொஞ்ச நாளாக போய் கொண்டிருக்கு. நான் ஏன் வந்தேனான்றது எனக்கே தெரியாது. வந்த விஷயம் ஒன்றும் நடக்கல, ஃபெயிலியர். இந்த ட்ரிப்பு ஃபுல் ஃபெயிலியர், வரைக்கே ஃபெயிலியராக தான் வந்தேன். ஸோ வந்தும் ஃபெயிலியராக தான் இருக்குது. பட் ஸ்டில் சில விஷயங்கள் ஃபெயிலாக இருக்க தான் வேணும். ஃபெயிலாக இருந்தாலும் வேந்து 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 அது சரியாக வரும். வந்து கணக்கு அனுபவத்தோட நான் இப்போ கடைக்கு போயிட்டு ஸோ கனடாக்கு போவோமோ ஸ்ரீலங்காலேயே லைஃப் ஓட்டுவோமோன்ற மாதிரி ஒரு பிளானோட போகுதுங்க. ஸோ நல்ல மழையோட இந்த காரை இந்த இடத்துலேருந்து திருப்பி வெளியில் எடுக்கிறது தான் பெரிய பிரச்சனை. ஸோ அதை எடுத்துட்டு உங்களோட சந்திக்கிறேன். மேலே ஒரு ஆள் காவல் அது கொண்டு அந்த இப்போ கடைக்கு போகிற பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். ஒருத்தருமே இல்லை. நார்மலாக ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க, இப்போ பத்து மணி தான் மாற்றி இருக்குது. அடுத்த கிழமையிலேருந்து ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ண துவங்கிடுவினோம். எங்களை செம மழை மழை காலம் என்றாலே பெருக்கும். ஏனென்றால் உடுப்புகள் எல்லாம் நனைஞ்சு ஒரு இதாயிரும், உடுப்பெல்லாம் நனைஞ்சு ஒரு சரிங்க அந்த ஒரு ஃபீல் ஒன்று வரும். எனக்கு ஓகே. இவ்வளோ நாளும் இல்லத்துக்காக வேண்டி நான் இங்கே வந்து நின்றானண்டா உண்மையாக சொல்லணும்னா ஒரு பிஸ்னஸை கொஞ்சம் பில்ட் பண்ணுவோம்னா வந்துனாங்க. ஸோ வந்த சில மட்டக்களப்பில் லொக்கேஷன் பார்த்துனாங்க, சரி வரையில். இங்கால இனி பார்ப்போம். இப்போ சில விஷயங்கள் செய்துட்டு தான் போகிறோம். பேருந்து பேருந்து ஃபியூச்சரில் காட்டலாம். லைஃப் எப்படி போகுதுன்றதை சொல்ல போனால் கனடாவை விட இங்கே வாழ்கிறதுக்கு பிடிச்சிருக்குங்க. அது என்னவோ தெரியாது. லைக் இப்போ ஈவன் ஒய்ஃபுக்கும் இங்கே வாழத்தான் வேணுமா, அவருக்கும் பிடிக்கும் இங்கே பிடிக்க இருக்க. ஆனால் என்ன, இங்கே இருந்துட்டு போனாலும் இங்கே சூழ்நிலை அப்போ இருந்த சூழ்நிலை மாதிரி தான் இப்போ இருக்குன்னு நினைக்கிறோம் எல்லாரும். ஆனால் அப்படி இல்லை. இங்கே சரியான வித்தியாசம், நாடு எல்லாமே சரியான மாற்றமாக இருக்குது. நல்ல ஒரு முயற்சி செய்தோமா இருந்தால் இந்த நாட்டில் நாங்கள் வாழலாம். எங்கேயும் முயற்சி செய்தால் வாழலாம், கனடாவிலையும் வாழலாம் முயற்சி செய்தால். ஆனால் கனடாவில் இப்போத்தைய சூழ்நிலை சரியான பேட். எனக்கு அங்கத்தே வாழ்க்கையை விட இங்கத்தைய வாழ்க்கை நல்லா பிடிச்சிருக்கு. ஏன்னா இங்கே நாங்கள் எனக்கு செய்யக்கூடியதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் எங்கே போகிறோன்னா சாப்பிடணும் முதலாவது. இங்கே ஏன்டா பசிக்குது. ஸோ ஏதாவது சாப்பிட்டுட்டு கடை நான் தனியாக தான் இன்றைக்கு நடத்த போகிறேன். ஒருத்தரும் வரையில், மற்றவனுக்கு காய்ச்சல், ஒருத்தனுக்கு காய்ச்சல், மற்றவன் இன்றைக்கு லீவு. நான் மட்டும்தான் இன்றைக்கு கடைக்கு நிற்கணும். என்னென்னா நேற்று தீபாவளி, தீபாவளிக்கும் நல்ல பிஸி. ஒரு பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணி தான் பூட்டினாங்க. பூட்டைக்கும் சனம் வந்துட்டு இருந்தவங்க நாங்கள் தான் பூட்டிட்டு போனோம். ஏன்னா அதுக்கு பிறகு எங்களால் நிற்க இயலாது, அதால் பூட்டிட்டு வலிக்கிட்டோம். தீபாவளி வந்து நல்ல சப்போர்ட் தரணும். தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒரு நேமுக்கு என்னவோ தெரியாது, சரியான சப்போர்ட். பொடியங்கள் எல்லாம் நல்ல சப்போர்ட் தராங்க. நாங்கள் அதுக்கான வேலைகள் கணக்கை செய்யணும், வேலைகள் குறைச்சி இது கொண்டு போகிறது. என்னென்னா அம்மாக்கள் எல்லாம் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு கேட்டு கொண்டிருக்கணும். அது அந்த வேலை முடியலை என்ற ஒரு கவலையோட ஒழிக்கிட்டு தான் வேணும். கனடாவுக்கு போய் தான் ஆகணும். இந்த கல்யாணம் கட்டி தலை தலை தீபாவளி கொண்டாடையில என்ற ஒரு பக்கம் ஒரு கூட்டம், கல்யாணம் கட்டிட்டு விட்டுட்டு வந்துட்டு என்ற ஒரு பக்கம் இன்னொரு கூட்டம். அப்படி கணக்கு கேள்விகள் கேட்டுனீங்க. எனக்கு இது மட்டும் விளங்கலைங்க, கல்யாணம் கட்டி தலை தீபாவளி கொண்டாடல கொண்டாடலைன்னா காரணத்தோட சும்மா விட்டுட்டு வேற இல்லை, ஏதோ ஒரு ரீசனுக்காக வேண்டி தான் வந்தேன் நான். தலை தீபாவளி ஏன் விட்டுட்டு வந்தான்னா இங்கே கல்யாணம் கட்டிட்டு கனடாவுக்கு வெளிநாட்டுக்கு போயினோம், அதையும் தலை தீபாவளி கொண்டாட தான் போயினோம். அதே மாதிரி தான் நான் கனடாவில் கல்யாணம் கட்டிட்டு இங்கே வந்தேன். ஸோ நான் கேட்டேன்னா அவங்க வேலை விஷயத்தால் வரையில்லாமல் போயிட்டுது. அண்ட் உண்மையிலேயே வந்திருக்கலாம் இப்போ, என்னடா வேலை சரி செட் ஆகல ஆளுக்கு என்ன. அப்படி நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எங்கேயாவது ஒஷோவா சைட்டில் ஒர்க்குகள் இருந்தால் நீங்கள் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். மழை வெள்ளம் பெருக்கு மாதிரி வரப்போது மாதிரி தான் கிடக்குது. இந்த பாருங்க ரோட்டில் எப்படி மழை வெள்ளம்.
எல்லாம் கூட பிடிச்சு கொண்டு போயினோம் வேலைகளுக்கு ஒரு பக்கம் தங்களை தங்களை வேலையில பார்க்கணும். எனக்கு இந்த கடைக்குள்ளே போய் பார்க்குறது யோசிக்க விசிறாக கிடக்கு. நான் என்ன செய்வேன்டா, இன்றையிலேருந்து ஆறு நாளைக்கு விதரமாக சைவமாக இருங்கோன்னு சொல்லியிருக்கணும். எனக்கு இங்கே வந்து இங்கே வந்த அப்புறம் சைவம் தான் பிடிக்குது, அச்சம் பிடிக்குதே இல்லை. அது என்ன தெரியும், இங்கே வந்த அப்புறம் சைவம் மட்டும் தான் பிடிக்குது. இப்போ போய் என்ன பண்ண போகிறோம்டா, அம்மாச்சி என்று சொல்லி கடை இருக்கு. அம்மாச்சி என்றா அந்த கவர்மெண்டாக நடத்துகிற ஒரு கடை உண்டு. உண்மையை சொல்லணும்னா இங்கே நான் அனுபவப்பட்டதில் காசை கூட கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. காசை குறைய கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்டாக இருக்குது. எல்லா கடையில நான் கண்ண கடையில் பார்த்துருக்கேன், காசை கூட கொடுத்து சாப்பிட்டோம்னா அது பெருக்குது சாப்பாடு. அதே காசை கொஞ்சமாக கொடுத்து சாப்பிட்டோம்னா சும்மா அமிர்தம் மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும். அப்படிதான் ஒரு கடை அம்மாச்சி. நான் வந்ததுலேருந்து சங்கானையில் வேண்டாம் மோஸ்ட்லி அங்கே தான் போவேன். பொடியங்கள் சில வேளை அவங்க ஃப்ரைட் ரைஸ் அதை சாப்பிடணுமெண்டு சொன்னால் ஒன்றும் செய்யலை, அதால் கடையில் மற்ற கடையில் வந்து சாப்பிட வேண்டி வரும். இப்போ எங்கே போகிறோம்னா அதே மாதிரி நான் இப்போ அம்மாச்சி தான் போகிறேன். அம்மாச்சியில் போய் ஒரு நல்ல காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் கடை திறக்க போகிறோம். எங்களோட கடையில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் லைக் ஒரு ஒரு அஞ்சூறு மீட்டர் இல்லை ஒரு கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன், ஒரு கிலோமீட்டர் வரும். அந்த இதுதான் எங்களோட கடை. இந்த கடையில் இருந்து இந்த இருக்குது தமிழ் ப்ரோஸ் மலைக்கு நிறைஞ்சு கொண்டு இருக்கு. இதில் இருந்து அங்கால நேராக போனீங்கன்னா கடை வருது. நேற்று அரசியல் நாட்டெல்லாம் போனாங்க. அரசு நாட்டு வாகனம் ஒருக்கா பார்க்கணும்னு ஆசை, ஆனால் அதுக்கான சான்ஸ் கிடைக்கல. ஃபுல்லாக மழை அங்கே. நாங்கள் சேர்ந்து ஒரு நாளைக்கு டைம் இருந்தால் பார்ப்போம். எல்லாத்தையும் கடையிலெல்லாம் கூட்டிக்கிறேன். நான் நினைக்கிறேன் தீபாவளிக்கு அடுத்த நாள் கடை பூட்டுறது போல, புறக்கையில் போல ஆகணும். என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு. மழைன்னா ரெயின் கோட்டு நல்ல பிஸ்னஸ். பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துல தான் இப்படி ஒரு கடை ஒன்று வர்றா வேற அம்மாச்சி மாதிரி கடைகள் பஸ் ஸ்டாப்பில் பக்கத்துல மோஸ்ட்லி வாரது. இதுதான் அந்த கடை. நான் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்றேன் நான் ஒவ்வொரு நாளும் புதியபுரம் அசல் சாப்பாடும் மலிவும் டேஸ்ட்டும் சமைச்சு கொண்டிருக்கிறோம். பூரி அப்படி தான் சாப்பிட்றேன் நான் ஒவ்வொரு நாளும். சட்டப்படி டேஸ்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இல்லை விலையும் கூட டேஸ்டாக இருக்கும். இன்றைக்கு ஆட்கள் வரைய இல்லையா? மழை என்றாலும் நினைக்கிறேன் தீபாவளிக்கு அடுத்த நாள் பெருசாக கடையில் துறக்கவே இல்லையோ, இல்லாட்டி லேட்டாக துறக்குதோ என்னன்னு தெரியாது. ஆட்கள் வரையிலன்னு சொல்லிச்சுன்னா ஸோ அதால் இன்றைக்கு ஸ்பெஷல் இல்லை, உண்டு வேறு ஒரு ஸ்பெஷலும் இல்லை. மற்ற மாதிரி தோசை இருக்கும். தோசை வந்து சாப்பிட்டாலே செம்மையாக இருக்கும். இது சாப்பிட்டாச்சு, நல்ல ஒரு சாப்பாடு தான். ஆனால் இன்றைக்கு ஒன்று அந்த வெரைட்டி இல்லை, நிறைய வெரைட்டி இருக்கும். இன்றைக்கு அந்த ஆட்கள் வரையில. ஸோ இன்றைக்கு ஒரு பூரி மட்டும்தான் இருந்தது. சாப்பிட்டுட்டு இப்போ இந்த சாப்பாடு நல்ல வேட்டை தான் போல என்ன.